இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, என்ன பெருசாக சமைச்சிட போகிறோம்? அதே சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம் இதானே. ஸோ இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம ஈஸியாக சமைக்க போகிறோம். வேலையும் மிச்சம், டேஸ்டியாக சாப்பிட போகிறோம், வயிறும் ஃபுல்லாயிரும். அப்படி ஒரு ரெசிபியோட தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். நான் சொல்கிற இந்த வெரைட்டி ரைஸை செஞ்சு கொடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செம்மையான சாப்பாடு தான். அதுலேயும் பேச்சுலர்ஸ் உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சும்மா கடாயை வச்சோமா, கடகடன்னு சமைச்சோமா, சாப்பிட்டு முடிச்சோமா, சட்டியை கழுவி கவுத்துனோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபடாஃபட்டான ஒரு ரெசிபி தான் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்காக நான் எடுத்திருக்கக்கூடிய காய் வந்து தொண்டைக்காய். இதை வந்து எங்கள் ஊரில் கோவக்காய்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாம். நல்லா பழமாக இருந்ததுன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும், இல்லைனா கொஞ்சம் தித்தி போட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காயாக இருந்ததுன்னா. ஸோ உங்களுக்கு பழமாக இருக்கிறது காயாக இருக்கிறது எந்த டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கூடவே கொஞ்சம் ஜீரகம், வெங்காயம், கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இதோட மெஷர்மெண்ட்டை சைடில் குட்டியாக லிஸ்ட்டு போட்டு அப்படியே நான் பக்காவாக கொடுத்துட்ருக்கேன். டவுட் இருந்தால் அப்படியே லைட்டாக கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் தக்காளியும் போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். எஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த 1/4 கிலோ அளவு காய வச்சு ஒரு ஃபுல் ஃபேமிலிக்கே விருந்து வைக்க போகிறோம். இப்போ இந்த ரெசிபிக்கு தக்காளி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த தொண்டைக்காயில், அதாவது கோவக்காயில் கொஞ்சம் புளிப்பும் இருக்கும். ரொம்ப புளிப்பு போட்டுட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால ஒரே ஒரு பழம் போதும். காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே சைடு கேப்பில் ஒரு 3 பேரை சும்மா நச்சு கிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாமா? அவங்க தான் இந்த வெள்ளைப்பூடு. வெள்ளைப்பூடை நான் தோல் உரிச்சு வச்சு நச்சுக்கிட்டு இருக்க டயத்தில் ஒரு ஆள் ஓடி போய் விழுந்துருச்சு. எஸ்கேப் ஆகுறாங்களாம். விடுவோமா? இன்னும் 2 பல்லையும் சேர்த்து வச்சு நச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமா நச்சு எடுத்துட்டு அதையும் கோவக்காயோட சேர்த்து போட்டு வதக்க ஆரம்பிச்சலாம். நம்ம இதை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த kovaikaai rice டேஸ்ட்டு சும்மா செம்மையாக இருக்குங்க. கோவக்காய்க்கு கொஞ்சம் பவுடர் மசாலாலாம் சேர்க்கணும். அதெல்லாம் என்னன்றதை டக்குன்னு பார்த்தலாம். லிஸ்ட்டு சைடில் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன். இதில் கொஞ்சம் சில்லி தூள், அது கூட பெப்பர், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், ஜீரகத்தூள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளோ பொடியையும் அட்டை ஷாட்டில் அப்படியே அள்ளி தட்டுறோம். கரண்டியை வச்சு சும்மா அப்படி இப்படின்னு லேசாக வறுக்கிறோம். எண்ணெயிலேயே இந்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வறுபடும். ஆனால் எப்போல்லாம் இந்த மாதிரி பவுடர் மசாலா போடுறோமோ இமீடியட்டாக ஒரு 2 மினிட்ஸ்குள்ளேயே தண்ணி சேர்த்தணும். அப்போ தான் வந்துட்டு இந்த பவுடர்லாம் கரிஞ்சு போகாமல் நல்லா சாப்பிட்றப்ப மணமாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு 1/4 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு போதுமான அளவு தான். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 7 மினிட்ஸாக இந்த மாதிரி கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்கேன். நல்லா கோவக்காய் பஞ்சு மாதிரி வெந்து போச்சு. இதுக்கப்புறம் உப்பு காரம் செக் பண்ணிட்டு ஃபைனலாக டெக்கரேஷனுக்காக, இல்லை கார்னிஷிங்காக கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டுக்கலாம்.
சாப்பாடு சைட்லேயே நான் வடித்து வச்சிட்டேன். இப்போது இந்த வடித்த சாதத்தை ஆக்சுவலாக நல்லா ஆற வச்சிருந்துருக்கணும். அப்போ கிளறும் போது நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். இருந்தாலும் எனக்கு செம்ம பசி பார்த்துக்கோங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா சூட்டோட சூட்டாகவே அள்ளி போட்டேங்க. சரி, நீங்கள் ஆற வச்சே போடுங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போதே ஃபேனில் சாப்பாடை நல்லா போட்டு ஆற வச்சிடலாம். இங்கிட்டு கோவக்காய் ரெடி ஆகுங்களையும் இங்கிட்டு ரைஸ் ஆறிரும். அதுக்கப்புறம் கிளறுங்க. அப்படியே உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கே செம்ம தூளாக அப்படியே அள்ளும் போங்க. இப்போ எப்படியோ நான் ரெடி பண்ணதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். செம்ம பசி. ஃபஸ்ட்டு நான் அந்த ஃபுல் பிளேட்டை காலி பண்ணிட்டு தான் இதில் இருக்கக்கூடிய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னன்ற லிஸ்ட்டை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது ஏன் சாப்பிட்றோம், எதுக்கு சாப்பிட்றோம் தெரிஞ்சால் தானே கடைக்கு போய் வாங்கி சாப்பிடுவோம். இது நல்லது நல்லதுன்னு சொன்னால் மட்டும் போதுமா? அப்படி என்ன நல்லது இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ kovaikaai rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் எடுத்து வாயில் வச்சேன் பாருங்க. அடடா, இன்னைக்கு லஞ்சு அமோகம். இந்த கோவக்காய் பிளட் சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். எப்படி சூப்பர் ஐட்டம்ல. இன்னொன்று சொல்கிறேன், நல்ல டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூவையும் நல்லாவே விரட்டி விட்டுரும். எப்படி இது அதை விட சூப்பரில். இன்னொரு விஷயம், ஹார்ட் டிசீஸ்லேருந்து வரக்கூடிய ரிஸ்கெல்லாம் நல்லா ரெடியூஸ் பண்ணும், ஒபிசிட்டியையும் நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும். குண்டாகி கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஃபைபர் காயை நல்லா சாப்பிடுங்க. நர்வஸ் சிஸ்டத்தையும் நல்லா சூப்பராக வச்சுக்கும். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டு, டயபெட்டிக்ஸ்க்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ சூப்பரான பெனிஃபிட்ஸ் இருக்கிற காயை சும்மா விட்டு வைக்கலாமா? ரேட்டும் ரொம்ப சீப்பு தாங்க. கிட்டத்தட்ட 1/4 கிலோ நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு நினைக்கிறீங்க? வெறும் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். எப்படி செம்ம ஐட்டம்ல, ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்ல எக்கச்சக்க விட்டமின்ஸ் நிறைஞ்ச சூப்பரான வெஜிடபிள்ஸ்லாம் இன்னும் நிறைய இருக்குது. இன்னொரு சூப்பரான வீடியோல எகெயின் உங்களை பார்க்குறேன். Until then, stay tuned with Metro Madras.